சொந்தங்களுக்கு வணக்கம். இப்போ நான் என்னுடைய வாக்குரிமையை செலுத்திவிட்டு வந்திருக்கிறேன். நான் ஓட் பண்ணியிருக்கிறேன். நான் யாருக்கு ஓட் பண்ணியிருக்கிறேன், அதுக்குரிய காரணம் என்னன்றதை தான் இந்த காணொலியில் தெரிவிக்க போகிறேன். அதுக்காக நான் மற்ற கட்சிகளுக்கு எதிரான ஆளோ அல்லது ஏனைய கட்சிகளோட ஒரு துவசம் பிடிச்ச ஆளோ அல்லது ஒரு காழ்ப்புணர்ச்சி உள்ள ஆளோ இல்லை. எனக்கென்று ஒரு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் இருக்கும். எனக்கு ஒரு சாப்பாடு பிடிக்கும் அல்லது எனக்கு ஒரு நிறம் பிடிக்கலாம். அது ஒவ்வொருத்தரதும் தனிப்பட்ட ஒரு இயல்புன்னு சொல்லலாம். எனக்கு என்ன காரணத்துக்காக பிடிச்சது, நான் என்னத்துக்காக ஓட் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறேன். இந்த காணொலியை நீங்கள் இறுதி வரைக்கும் பாருங்க. வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
எனக்குரிய வாக்குச்சீட்டை எடுத்துக்கொண்டு போய் நான் வந்து எங்கே வாக்கு என்னுடைய வாக்கு செலுத்தினான்னு சொன்னால் எழுதுமட்டுவாழ் பிரதேசத்தில் இருக்கிற எழுதுமட்டுவாழ் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் என்னுடைய வாக்கை வந்து நானும் மனைவியாரும் கொண்டு போய் போட்டு நாங்கள். எங்களுக்குன்னு சொல்லி நிறைய கட்சிகள் இந்த முறை வந்தது. இருபத்தி ஒரு கட்சிகள், இருபத்தி மூன்று சுயேட்சை குழு இன்னும் வந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட தெரிவுகள். இந்த வாக்குச்சீட்டே பெரிதாக இருந்தது. ஆனால் நான் ஒரு கொள்கையோடு இருந்தேன். நான் என்னன்னு சொன்னால், எங்களுடைய இனத்தின் இருப்புக்காகவும் அபிவிருத்தி சார்ந்தும் சட்டத்துறை சார்ந்த பாதுகாப்புகளையும் கருதி நான் வந்து ஒரு கட்சியை ஆதரவு தெரிவிக்கணும்னு யோசித்தேன். நான் அதை நீண்ட ஒரு ஆராய்ச்சியின் பின்னர் தான் நான் அந்த முடிவு எடுத்தேன். நான் என்னத்துக்காகன்னு சொன்னால், நாங்கள் வந்து உண்மையாக சட்டத்தின்படி எந்த கட்சிக்கு வாக்களிக்கிறேன்னு சொன்ன வாக்களிச்சேன்னு சொல்கிறது உண்மையாக ஒரு முறையற்ற செயல். ஆனால் நான் ஒரு கொள்கையை பின்பற்றி இருக்கிறேன். இந்த தேர்தலில் தமிழ் தேசியம் சார்பாக பயணிக்கக்கூடிய ஒரு கட்சிக்கும் எங்களுடைய மாவீரர்களின் தியாகங்களை வந்து வீணடிக்கக்கூடாதுன்ற யோசனையிலும் வந்து ஒரு கட்சிக்கு தான் நான் வாக்களிச்சிருக்கிறேன். கிட்டத்தட்ட நீங்கள் புரிஞ்சிருப்பீங்களேன்னு நம்புகிறேன். அது நிறைய கட்சிகள் இருக்குது தமிழ் தேசியம் சார்ந்து பயணிக்கக்கூடிய ஏதோ ஒரு கட்சிக்கு தான் நான் வாக்களிச்சிருக்கிறேன். இந்த காணொளி பதிவு செய்கிறது வந்து பின்னேரமாக இருந்தாலும் இந்த காணொளி வெளியாக இயக்க வந்து அந்த வாக்கு செலுத்தினக்குரிய நேரம் வந்து தாண்டிடும். அது என்னுடைய தனிப்பட்ட உரிமை. இதை மற்றாக்களை மோட்டிவேட் பண்ணுற மாதிரியும் இருக்காது. எனவே நான் என்னதுக்காக ஓட் பண்ணினான்னு சொன்னால், ஒரு பொது விடயத்துக்காக இந்த நேரத்தில் ஒரு மனுஷரை திரட்டுறது கஷ்டம். மற்றவர்கள் நல்லா இருக்கணும்ன்றதுக்காக எந்த விதமான எதிர்பார்ப்புமின்றி சரியான உணவு நீர் இல்லாமல் போராடி ஏதோ ஒரு நோக்கத்தோட மண்ணை பிடிச்சு கொண்டு செத்தாக்கள் இருக்கிறோம். அவையை வந்து நாங்கள் இப்போ திருப்ப உத்வேகப்படுத்துறதோ இல்லை அப்படியான செயற்பாடுகளை ஊக்குவிக்கிறது இல்லை. ஆனால் அவர்களுக்கு ஒரு கனவோட எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இப்போ ஏதாவது ஒரு மனுஷர்கிட்ட ஒரு உதவி கேட்டாலும் அதுக்கு பின்னாலே ஒரு ஒரு எதிர்பார்ப்பு ஒளிஞ்சிருக்கும். ஆனால் அந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் சில பேர் இந்த மண்ணோட மண்ணாக போயிருக்கணும். அவர்களுடைய கனவுகளுக்கு துரோகம் செய்திடக்கூடாத ஒரே நோக்கத்துக்காக நான் அந்த வாக்கை செலுத்தி இருக்கிறேன். இதுதான் நான் அந்த கட்சிக்கான வாக்கு செலுத்தினதுக்கான காரணம். எனவே இது இப்படி இருக்க தேர்தல் முடிவுகள் வந்து இன்றைக்கு நள்ளிரவிலிருந்து நாளைக்கு வரைக்கும் பரபரப்பாக இருக்கும். நான் நீங்கள் அதை அறிஞ்சு கொள்றதுக்கு தமிழ் எந்திரன் என்ற இந்த யூடியூப் தளத்தோட தொடர்ந்து இணைந்திருக்கும் பட்சத்தில் உங்களுக்கான தேர்தல் முடிவுகளை நான் உடனுடன் அறிய தரக்கு தயாராக இருக்கிறேன். இப்போ இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.